கேரளாவில் கேரள அரசாங்கம் தனியாக ஒரு செயலியை உருவாக்குவேன் அப்படின்னு அந்த அரசாங்கம் சொன்னதுக்கு தமிழக அரசுக்கு அதுக்கு கவுண்டர் வந்து இங்கே பண்றாங்க. நானும் என்னுடைய போக்குவரத்து தொழிலாளர்களான ஆட்டோ, கால் டாக்ஸி போன்றவர்களுக்கு இதை செய்து தருவேன் அப்படின்றத ஒரு உத்தரவாதமாக கொடுத்தாங்க. அதாவது அந்த மாநிலம் சொல்லுது, அதனால இந்த மாநிலம் அதையே சொல்லுது அப்படின்றத நமக்கு சொன்னாங்க. இந்த போட்டி மனப்பான்மையில் யார் வந்து தோத்து போனது அப்படின்னா, இதை நம்பி இருக்கக்கூடிய அந்த தொழிலை செய்யக்கூடிய ஓட்டுநர்களாகிய நாம் தான் இதுல தோத்து போய் நிற்கிறோம். ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை சரி செய்யும் போது நிச்சயமாக கால் டாக்ஸி கட்டணத்துக்கான ஒரு வரையறையும் வகுக்கப்படும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. இதுதான் சாத்தியம், இதை வைத்து தான் அதை சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில பல போராட்டங்கள் செய்திருக்கிறோம், பல மனுக்கள் கொடுத்திருக்கிறோம், பல முறை அமைச்சர் அவர்களை சந்தித்திருக்கிறோம், ஆணையர் அவர்களை சந்தித்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 5-6 ஆணையர்கள், போக்குவரத்து ஆணையர்கள்.